அதிமுக ஒன்றிய பொருளாளர் வில்வளைப்பு உபயதாரரில் ஒருவராக இருக்கின்ற 11ஆம் நாள் உபயதாரர் அடியன்கள் இருவரையும் வாழ்த்தி 101 ரூபாய் அன்பு காணிக்கை வழங்குகிறார்கள். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வினை இறைவி பாஞ்சாலி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய வெண்ணியம்மன் ஆலய அர்ச்சகராக விளங்குகின்ற அன்பு தம்பி அவர்கள் தட்சிணாமூர்த்தி சிவ இந்த நல்ல நேரத்திலே நம்முடைய ரட்டனையை சேர்ந்த தலக்கரடி உபயத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் அன்பு பெருந்தகையாளர் இங்கே அடியன்களை வாழ்த்தி 50 வழங்குகிறார்கள். அன்னாருக்கும் அன்னார் அன்னாருக்கும் அவருக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தாருக்கும் கனகதன கனக செல்வ யோகமிக்க அடியன்கள் விரும்பி வேண்டி கேட்டுக் கொள்ளுகிறோம். தாயார் அவர்கள் அடியன்களை வாழ்த்தி 20 வழங்குகிறார்கள். வில்வளைப்பு உபயதாரரில் ஒருவராக விளங்குகின்ற அருள் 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 அவர்கள் அவர் கொஞ்சம் அவருக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தாருக்கும் இறைவி பாஞ்சாலி சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை தர வேண்டும் என்று அடியன்கள் விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறோம். அந்த வகையிலே பெரியவர்களே, நீ எப்படி தேர் ஓட்ட முடியும், நான் எப்படி யுத்தம் செய்ய முடியும் என்ற பொழுது உண்மையை சொல்லுகிற நான் தான் அர்ஜுனன் என்ற பொழுது அர்ஜுன மாமாவுக்கு 10 பேராச்சு, அதை வரிசையா சொல்லு பார்க்கலாம் என்று வரிசையாக சொல்லுகிற பொழுது உண்மையான வடிவை ஏற்று காளியம்மனுடைய ஆலயத்தாண்ட இருக்கின்ற வன்னி மரத்திலே இருக்கிற ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வந்து அருமையான முறையிலே கௌரவ படைகளை எதிர்த்து அர்ஜுனனானவன் விண்ணவரும் மன்னவரும் அஞ்சும்படியாக நடுங்கும்படியான போரை செய்கிறான். கர்ணன் நாள் அடவி நீங்கி வந்தனன் என்று சிற்றில் வாசகன் இயம்புவானே. அந்தனுக்கெல்லாம் அரசனாய் இருக்கிற குருநாதா பெருமாள் பாஞ்சாலி
துணி எட்டு.
அஸ்வத்தாமாவும் ஏனையோர்களும் அர்ஜுனனுடைய வீரர்கள் உடலிலே தைக்க அவர்கள் போடுறிய சந்திரனை வச்சு கணக்கு போடுறியடா. நான் சூரிய சஞ்சாரத்தை வைத்து கணக்கு போடுகிறேன் என்று சொல்ல, நீ சந்திரகுலம்டா, சந்திர மரபை சார்ந்தவன், ஆதலால் நீ சந்திர
நான் ஓடுறேன் பாரு. போடு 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 போடு. ஒண்ணுதான் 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 போ.
துரியோதனன் பறவையில் இரவி கண்ட பனிமதி போல மாழ்கி இரவிடையாரும் துஞ்ச எழில்வள நகரி புக்கான், எழில்வள நகரி புக்கான். பகல்ல போனா மானம் போகுமேன்னு சொல்லி இரவு நேரத்திலே அத்தினாபுரியின் உள்ளே நுழைந்தான் துரியோதனன். பெரியோர்களே, இங்கு இவ்வாறு இருக்கிற பொழுது வெற்றி வாகை சூடிய உத்தரகுமாரன் சங்கத்தை முழக்கிக் கொண்டு வருகிறார். அதை கண்ட விராடராஜன், என்னுடைய மகன் கௌரவ படையை வெற்றி பெற்று வருகிறான். இந்த நல்ல நேரத்திலே வெங்கந்தூர் ஐயனார் என்கிற அடியனை வாழ்த்தி 51 ரூபாய் அன்பு காணிக்கையாக வழங்குகிறார்கள். அன்னாருக்கும் அன்னார் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் வாசத்தை கழிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த நல்ல நேரத்திலே மரூர் கிராமத்தைச் சேர்ந்த 18ஆம் போர் உபயதாரில் ஒருவராக விளங்குகிற சரவணன். நாளை மருதமா இவருக்கு எங்க பார்த்தாலும் கொண்டாட்டமா இல்லையா? எங்கே எங்கே ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் விழா எடுப்பார்கள். சரவணன் அவர்கள் அடியனை வாழ்த்தி 51 ரூபாய் அன்பு காணிக்கையாக வழங்குகிறார்கள். அன்னார் நலம் பெற வளம் பெற முருகன் அருள் செய்ய வேண்டும், பாஞ்சாலி அருள் செய்ய வேண்டும், அவர் தொழில் சிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம். இந்த நல்ல நேரத்திலே அன்பு பெரியவர்களே, இந்த வார்த்தையை கேட்ட பொழுது ஆஹா கொண்டு அர்ஜுன வகையரா லேட்டு முத்து கவுண்டர், லேட் முத்து கவுண்டர் அஞ்சலை ஆகிய அன்பு.